கருவேப்பிலை மரம் உங்களோட சமையலுக்கு காணும் போல என்ன?
ஓ, இது இப்படி ரெண்டு இருந்தது, ஒன்று கொஞ்சம் பழுதாயிட்டது. இப்போ இது வந்து என்ன கனவேர் அதெல்லாம் வேற வேற இடத்த போயிட்டினும் சரியான முஸ்பதியாக தான் இருக்கும்.
ம்.
அங்கே இரவண்டா வேலையால் வந்தால் ஒரே சத்தமும் இதுவும் தான்.
என்ன முஸ்பாத்தி இப்போ முந்திய
வேறு வேறு நாட்டுக்காரங்களெல்லாம் கலந்துருக்கிறபடியாக சத்தங்கள் போடுவினோம்.
ஓ ம்
என்ன நேரங்காலம் தெரியாமல் சத்தம் போடுவினோம். அது இதுகள் வேலைகள் செய்யணும்.
தெரியாம வித்தா ஒன்றும் செய்யலாது, அறிவிக்க மாட்டாங்களே.
அதுதான் அதுதான் பிரச்சனை. அதெல்லாம் சொல்ல சில பேர் சொல்ல மாட்டாங்க.
ஆ
டக்கனை வீட்டை வித்துட்டு கை மாறிட்டது, நீங்கள் என்ன இவரோட
சரி, எல்லாம் அதில் ஒன்றும் களவெடுக்க மாட்டாங்களாக்குமா?
இது இருக்கிற இது அந்த சிப்ஸ் வேணும்.
இஞ்சி செப்பில்லாட்டி போகல, அதெல்லாம் மூடி கிடக்கு.
இந்த சிப் இல்லாட்டி இப்போ இங்கே திறக்க ஆமாம், சில சிக்கல் இருக்கு.
இதுதான் இந்த பல்கனி.
நான் நான் மாட்டுப்படையில் இந்த வைஃப் ரெண்டு பேரும் மாட்டுப்பட்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் எங்களுக்கு அந்த விசாதுகள் பிரச்சனை இருந்தபடியாக நாங்கள் பெருசாக போகிறோம்.
போயிருக்கீங்க. இதில் உங்களுக்கு ஜெர்மனை விட உங்களுக்கு பிடிச்ச நாடு எது?
ஜெர்ம அதுக்கும் சந்தோஷமான ஆக்களோடு சேர்ந்தால் அது நல்லது.
சந்தோஷத்தை நாங்கள் இந்த சீனரியை பாருங்க, சூரியன் மா வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா, ஜெர்மனியில் ஒரு நகரத்தில் இருக்கிறேன். இந்த நகரத்தில் நீண்ட நாட்களாக அடுக்குமாடி கட்டிடத்தில் வாழக்கூடிய ஒரு தமிழர்ன்ற வாழ்க்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி வாழ்கிறார், சந்தோஷமாக வாழ்கிறாரா, பல்கனியில் எப்படி தோட்டம் செய்கிறான்றதில் பார்ப்போம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம், சுகமாக இருக்கிறோம்.
இந்த பெரிய பில்டிங்கில் உங்களோட வாழ்க்கை போய்க்கொண்டு இருக்குதானே?
ஓமாம்,
எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ சுகமாக இருக்கிறோம். இதில் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு என்ன நான் இருக்கிறேன்னு கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே இதில் இருக்கிறேன்.
முப்பது வருஷமா இதே பில்டிங்கில் இருக்கிறீங்க?
இதே இதே பில்டிங்கில் இருக்கிறோம். ஓ அப்போ இதில் இப்படி எங்களோட வாழ்க்கை இப்படி வேலைக்கு போகிற வாரது, சில நேரம் நண்பர்கள் வருவார்கள், அவர்களை சந்தித்து கதைக்கிறது.
ம் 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 அப்போ இங்கே நிறைய தமிழாக்கள் இருக்காங்களா இந்த பில்டிங்கில்?
ஓ சில நேரம்
எப்படியான பில்டிங் இந்த இந்த சுற்றி வளைச்சி இருக்கிற எல்லா பில்டிங்லையும்?
ஓம் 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 முந்தி முந்தி இன்னும் அதிகமாக இருந்தவை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டினோம். சில பேர் வேறு இடங்களுக்கு போயிட்டினோம், வீடுகள் வாங்கி நாடு விட்டு நாடும் போயிருக்கணும், வீடுகள் வாங்கி போயிருக்கணும்.
ம் ம் நாடு விட்டு நாடு ஓட்டாங்கன்னு வீடு வாங்கி போயிருப்பேன் காலம் போக.
அப்படி சில பேர் மெரிவண்ணியும் அப்படி போயிருக்கணும்.
ம் அப்படி.
படியலாக இருந்த ஆட்கள் குடும்பங்களாகி வேறு வேறு இடத்துக்கு போயிருக்கணும்.
ம் ம்
பிரச்சனை இல்லை. அவைகள் ஒவ்வொருத்தரும் தங்க தங்கட வாழ்க்கையை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க எல்லாரும்.
ம் சந்தோஷமா. சரி, இப்போ இந்த இப்போ இந்த பில்டிங்கில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒன்பதாவது மாடியில் வாழ்கிறீங்கண்ணே.
ஓ ஒன்பதாவது மாடியோ.
ஒன்பதாவது மாடி அண்டைக்குள்ள வந்து இப்போ உங்களுக்கு இதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு?
சிக்கல்கள் என்று சொல்கிற நேரம் அதிகமாக இந்த லிஃப்ட் அதுகள் பழுதாக போனால் தான் சிக்கல்கள் இருக்கே ஒழிய மற்றும்படி பெரிய அளவில் இல்லை.
ம்
சில நேரம் முந்தி படியலாக இருந்து இது வேறு வேறு நாட்டுக்காரங்களெல்லாம் கலந்துருக்கிறபடியாக சத்தங்கள் போடுவினோம்.
ஓ ம்
என்ன நேரங்காலம் தெரியாமல் சத்தம் போடுவினோம். அது இதுகள் வேலைகள் செய்வினோம், ட்ரில்லை பிடிப்பினோம். இப்படி சில இடைஞ்சல்கள் இருக்குது, இடையூறுகள் இல்லாமல் இல்லை, இருக்குது.
அதான் இப்போ நீ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ படுக்கைக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரன் சத்தங்கள் அப்படி இந்த அப்பார்ட்மெண்ட் அண்டைக்குள்ள அப்படியான பிரச்சனை தானே, அதுகள் எவ்வளவுக்கு இப்போ இருக்கு?
இந்த அப்படி அப்படி பெரிய அளவில் இல்லை. அப்படி இருந்தால் அவையல் போலீஸ் அதுகளுக்கு சொல்லி அது இதாண்டு அப்படியான சிசி அந்த மாதிரி எல்லாம் இங்கே அப்படி சேட்டையிலெல்லாம் இங்கே இல்லை.
ம் அடி உடியல் கத்தி குத்துகள் அப்படியான. ஆ இப்போ இந்த க்ரைம் இந்த இடத்துல இப்போ க்ரைம் ரேட் எப்படி இருக்குது?
அப்படி
இப்போ இதில் ஏதாவது களவுகள் நடந்து, இல்லாட்டி காருகளை உடைச்சு, இல்லாட்டி பில்டிங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இந்த இங்கே பாருங்க, இந்த மேலுக்கெல்லாம் பெரிய பெரிய பால்கனிஸ் என்ன, இதில் இன்னொன்றுலேருந்து இன்னொன்று ஏறக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது.
அது ஆமாம் ஓ சரி அப்படியெல்லாம் மீறி எல்லாம் செய்ய இயலாது.
அப்படியெல்லாம் வந்து களவெடுத்து ஏதாவது
அது சும்மா அப்படி ரோட்டில் எங்கேயும் விடுற நேரம் ஏதாவது ஒரு காரை யாராவது தச்சமே உடைச்சாலே அந்த கண்ணாடியை உடைச்சி மிதண்டாலே மற்றும்படி பெரிய அளவில் இங்கே அப்படி ஒன்றும் நடக்கிற இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இதில் இப்போ நிறைய ஜெர்மன்கார ஆட்கள் இருக்காங்களா இல்லாட்டி ஃபாரினர்ஸா கூட இருக்காங்க?
அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாம் எல்லாரும் பொருணஸ் தான் கூட இருக்கிறாங்க. ஓ ஜெர்மன் கொஞ்சம் குறைவு தான், ஆனால் வெளிநாட்டுக்காரங்க தான் கூட இருக்கிறாங்க.
அப்போ ம் அப்போ இது இப்போ அப்படி இருக்க உங்களுக்கு இனத்துவேச பிரச்சனையில ஏதாவது இதில் வந்திருக்கா?
அப்படி ஒன்றும் பாரு சரி அப்படி ஒன்றும் பாரு இருக்கிறபடியாக அவங்கள் அந்த நாங்கள் என்ன இதண்டாலும் நாங்கள் எங்களோட வாட்டில் முஸ்பாத்தியாக நாங்கள் இதாண்டுவோம்.
அப்படி ஒன்றும் இல்லை. கூட வெளிநாட்டுக்காரர் இருக்கிறபடியா?
சின்ன பிள்ளைகள் விளையாடுங்கள், இதுகள் நாங்களும் இதுகளையே இருந்து கதைப்போம், சிரிப்போம், இதுகள் செய்வோம்.
ம்
அது ஒரு அப்படி ஒரு இதுகளும் செய்ய இல்லை.
இல்லைண்ணே.
யாரும் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணுற இல்லை எங்களை.
ம்
நாங்களும் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண போகிறே இல்லை.
ஓ நீங்கள் இப்போ இவ்வளவு காலமாக இருக்கிறீங்க அப்படி என்று பார்க்கல, உங்களுக்கு ஆரம்ப காலத்துக்கு வந்து இந்த பில்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போ இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது?
ஓ ம் இப்போ என்னன்னு சொன்னால் அந்த வீட்டு வாடகைகள் கூடிக்கொண்டு போயிருக்குது.
ம் ஓகே.
ஓ கொஞ்சம் சில சில வசதி வாய்ப்புகளை மேலதிகமாக செய்திருக்கணும். ஓ ஆனால் அதுக்குரிய மாதிரி அந்த வீட்டு வாடகைகளையும் கூட்டி கொண்டு போயிருக்கணும்.
மேலதிகாச்சும் கூட்டி கூட்டி இருக்கணும்.
ஓ கூட்டி கொண்டு எல்லாம் கூட்டிக்கொண்டு போகுது. இப்போ வாழ்க்கை செலவே கூட்டிக்கொண்டு தானே போகுது.
ஆ இந்த பில்டிங் வந்து ஒரு பெரிய கம்பெனின்ற பில்டிங்கா?
இப்போ ஒரு ஒரு பெரிய ஒரு பெர்வால்ட்டுங்கன்னு சொல்கிறது எங்களோட அந்த இது பெர்வால்ட்டுங்கொண்டு என்று சொல்லி இருக்குது.
ஆ ஆ ம்
ஆனால் அந்த பில்டிங் அவங்களாம் எல்லாம் மெயின்டைன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட கையெல்லாம் இருக்குது.
மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடுகளை வாங்கி நீங்கள் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அவைகிட்ட தான் நீங்கள் எதுவும் பிரச்சனைன்னா நீங்கள் அவைகளோட தான் தொடர்பு கொள்ளணும்.
ஆ இல்லை, இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாம் ஆட்கள் தனியாக சொந்தமாக வாங்கியிருக்காங்களா?
தனி தனி வீடுகள் வாங்கலாம். நீங்கள் விருப்பம்ண்டா வருமா
வாங்கலாம். இப்போ இந்த இதில் ஒரு ஃப்ளாட் ஒன்று விற்க வந்தால் நீங்கள் வாங்கலாம்.
ஓ ஃப்ளாட்டுன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு ஒரு வீட்டையோ ரெண்டு வீட்டையோ எனக்கு வசதியை பொறுத்து வாங்கலாம்.
ம் ஆ ஆ
ஓ அப்படி இல்லாட்டி நீங்கள் வாடகைக்கு இருக்கலாம், பிரச்சனை இல்லை.
வாடகைக்கு இரு ஆ அப்போ இப்போ நீங்கள் இப்போ இருக்கிறது இவ்வளோ காலமாக இருக்கிறீங்கன்றக்குள்ள நீங்கள் அந்த ஃப்ளாட்டே வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் ஒன்று தருவாங்களா?
ஆமாம்
நல்ல ப்ரைஸுக்கு இப்போதைய ரேட்டை பார்த்து தான் தருவாங்களே என்ன?
இல்லை அப்படி இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆள் ஓ அவங்க இந்த இப்போத்த ரேட்டை பார்த்து தான் அதை கூட்டி குறைப்பாங்க. முந்தியெல்லாம் ஒரு குறைவாக வாங்கலாம், இப்போ வந்து அப்படி இல்லை.
ம் ம் ஆனால் இப்போ நீங்கள் இருக்கிற உங்களுக்கு முதல் உரிமை இருக்குது தானே அந்த ஃப்ளாட்டை விற்றா நீங்கள் வாங்குறதுக்கு சொல்லு
இப்போ கொஞ்சம் ஓ அது எங்களுக்கு அவர் சொல்லணும். சொல்லி எங்கள் எங்களுக்கு தந்தால் அப்படி கதைச்சு பேசி வாங்கலாம்.
பேசி வாங்கலாமே.
இப்போ எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லை.
தெரியாம விற்றா ஒன்றும் செய்யலாது, அறிவிக்க மாட்டாங்களே.
அதுதான் அதுதான் பிரச்சனை. அதெல்லாம் சொல்ல சில பேர் சொல்ல மாட்டாங்க.
ஆ
டக்கனை வீட்டை விற்றுட்டு கை மாறிட்டது, நீங்கள் இனி இவரோட தொடர்பு கொள்ளுங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்புங்கன்ற பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
சரி. அப்போ அப்படி இப்போ இதில் உள்ள இதில் இப்போ நிறைய தமிழாக்கள் இருக்கிறாங்களா? ஓரளவுக்கு இருக்கிறாங்கன்னு அவங்க எல்லாமே என்ன அவங்களும் வாடகைக்கு தான்
ஓரளவு இருக்கிறாங்க, பரவாயில்ல. இல்லை இல்லை இங்கே அதிகமான ஆட்கள் வீடு வாங்கியிருக்கணும், இதுலேயே வாங்கியிருக்கணும்.
இது இதுலேயே வாங்கிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் பிள்ளைகள் உள்ள ஆட்கள் அவைன்னு சொன்னால் அவங்களுக்கு வசதி இனி வேணும் தானே. அப்போ மூன்று மூன்று அரை நாலரை வீடுகள் அதுகள் வா வார நேரம் அவைகள் வாங்கிடுவீங்க.
ம் ம். ஓ, இப்போ இந்த பில்டிங்கில் நீங்கள் இருக்கிற நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இங்கேருந்து உங்களோட வேலை கிட்ட உங்களுக்கு சில வசதிகள்ன்றபடியாக தான் இருக்கிறீங்கன்னு.
ஓ
அது உண்மையிலேயே வசதி தானே?
ஓ வசதி இருக்குது இங்கே. இந்த இதை இந்த இடத்த பொறுத்த அளவில் எங்களுக்கு ட்ராமுக்கு போகலாம், ட்ரெயினுக்கு போகலாம், பஸ் இருக்குது பக்கத்தில், முன்னுக்கு இந்த பெரிய மார்க்கெட் இருக்குது, எந்த ஒரு ஓ ஷாப்பிங் சென்டரோ நாங்கள் எந்த நேரமும் போய் அதில் சண்டேஸில் துறக்கிற இல்லை துறக்கிற இல்லை சண்டே மட்டும் பூட்டிடுவீங்க.
ஆ. ம். பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்குன்னு. அது சண்டேஸ்லேயும் துறக்கிறதானே? ஞாயிற்று துறக்கிற இல்லையா? ஆ, பூட்டியிருப்பானே.
ஆமாம் ஆமாம் பூட்டிடுவீங்க.
இப்போ என்னண்டா நீங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டா வந்த நீங்கள் தொண்ணூற்றி
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏழாம் மாதம் அப்படி வந்தேன்.
அப்படி வந்துட்டீங்கன்னு.
ஆமாம்.
அப்போ வந்த உடனே நீங்கள் உங்களை எங்கே விட்டவங்க?
எங்களை முதல் பேர்லின் பக்கம்தான் நிதண்டவங்க.
ஆ.
பிறகு நாங்கள் லோயரை வச்சு எங்களுக்கு வேறு டொச்கார ஹெல்ப் பண்ணபடியாக நாங்கள் இந்த நோய்ஸ்லேயே இருக்க இடம் கிடச்சிது.
ம்.
பிறகு நோய்ஸுக்கே இருக்க விட்டுட்டாங்க.
இடம் கிடச்சது, இருக்க விட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் நிறைய தமிழ் ஆக்கள் தானே எல்லாம் அந்த பேச்சுலர்ஸ்.
ஓ அந்த நேரம் ஓ அந்த நேரம் சரியான தமிழாக்கள். நான் ஆரம்பத்தில் இந்த தனியாக ஆம்பளையில் இருக்கிற அந்த ஹைம் அதெல்லாம் இருந்தேன் நான், அந்த வீடுகள்லாம் இருந்தேன் நான்.
ஆ ஆ.
பிறகு திருப்பி ஓ அதுலேருந்து இதுலேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தான், காரில் போகிறோன்னா பத்து நிமிஷம் காணும்.
அதுவும் இங்கேருந்து கிட்ட தானே? ம் ம்
அப்படி அதில் இருந்து நான். பிறகு திருப்பி நான் இந்த மரி பண்ணுற ஐடியா வரத்தான் வீடு தேடினேன் வீடு தேடினான்.
ம் ம். வீடு தேடுவீங்க.
அது வரைக்கும் இப்போ ஒய்ஃப் வந்த உடனே இப்போ என்னுடைய சொந்தக்காரர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணபடியாக அவங்க வீடுகளில் நிப்பாட்டி எனக்கு பிறகு வீடு எடுத்து அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி தான் பிறகு நாங்கள் ஓ அப்போ கல்யாணமும் நடந்தது இங்கே தான்.
ம் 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 ம். வந்தீங்க. ம்
அப்போ எனக்கு இந்த மருமகள் அப்படி மருமகனாக்கள் அவையெல்லாம் இருக்கணும், உண்டை விட்டு அக்கா இருக்கிறா, அப்படி கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் அதை கல்யாணம் எல்லாம் செய்து வச்சேன்.
ம் ம் ம். அப்போ நீங்கள் இப்போ அப்போ யங்ஸ்டர்ஸ் அப்போ அங்கே பேச்சுலராக நீங்கள் பொடியங்களோட எல்லாரையும் இருக்கேக்கல அது இருந்த ஃபன் ஒன்று இருக்கு. இப்போ அந்த அதில் நிறைய பேர் இல்லைன்னு அதை மிஸ் பண்ணுறீங்களா அந்த லைஃப்?
ஓ கனவேர் அதெல்லாம் வேற வேற இடத்த போயிட்டீங்கன்னா சரியான முஸ்பாத்தியாக தான் இருக்கும். அங்கே இரவண்டா வேலையால் வந்தால் ஒரே சத்தமும் இதுவும் தான்.
என்ன முஸ்பாத்தி இப்போ முந்தியெல்லாம் இந்த சாப்பாடு ரெஸ்டாரண்ட் இல்லை.
ஓ
இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பொடியங்கள் சேர்ந்து வேறு இடத்துல இருந்தும் பொடியங்கள் வந்து அவ இப்போ கொத்து ரொட்டி செய்கிறேன்டா ஒரு நாள் வேலை என்ன அதெல்லாம் எப்படி போகிற?
ஆ. இங்கே நாங்களும் அப்படித்தான் நாங்களும் அப்படித்தான். நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு அங்கே ஒரு மாடியில் ஒரு ஆள் புட்டை வச்சாரண்டா இங்கே நாங்கள் ரொட்டி அடிப்போம், இன்னொரு ஆள் சோறை வைப்போம்.
ஆ ஆ.
அப்போ கலந்து பயந்து சாப்பிட்றது.
எல்லாம் கலந்து.
அவர் அவற்ற கறியை இங்கே கொண்டு வந்துடுவோம், இவன் எங்கள் கறியை அவர் கொண்டு விடுவார், பிறகு அவன்ட ரொட்டியை நாங்கள் கொண்டு வருவோம். இப்படி எல்லாம் மாறி சாரி சாப்பிட்றோம். இதுக்கிடையில் வாராக்களும் எங்களோட இருந்து சாப்பிட்டு போவினோம்.
ஓ. ஆனால் அப்படி அப்படி தனியே இருந்து சமைச்சு சமைச்சு இப்போ ஆம்பளைகளோட சமையல் வந்து உண்மையாக அந்த மாதிரி.
இப்போ நாங்கள் இங்கே வந்து இப்போ கூடிய அளவு இப்போ நாங்கள் முந்தி நான் முந்தி வேறு நாட்டில் இருந்தபடியாக தனியாக சவுதியில் அங்கே இங்கெல்லாம் இருந்தபடியாக சமைச்சு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பழகிட்டு அதிலிருந்தே கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைக்கிறதுக்கு அந்த மாதிரி.
ம் ம் ம். ஆ, இப்போ நீங்கள் சவுதியில் வந்து என்ன மாதிரி இதில் என்ன வேலை ஒர்க் பண்ணீங்க?
நான் வந்து ஒரு கெல்னர் வேலை, அதாவது வெயிட்டராக தான் வேலை செய்தேன் நான் ஒரு இதில் ஒரு பெரிய ஒரு ஆமி இதில் ஓ ஆமி பேஸ் ஒன்றில்.
ம். ஆர்மி பேஸில். ஆ.
அப்போ அதில் வந்து அவங்க வார நேரம் இப்போ ஆமியோட ஒரு சைட்டில் வந்து நார்மல் சாதாரண ஆமியும் இன்னொரு பக்கம் ஆஃபீஸர்ஸும் இருக்கும்.
ம்.
அப்போ அவையில் ஆஃபீஸர் சைட்டில் நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் வேலை செய்தபடியாக நாங்கள் அந்த பக்கத்தில் நான் வேலை செய்தேன்.
ஆஃபீஸர்ஸ் இருக்கும். ம் ம். ஆ ஆ.
அப்போ அதனால் அதில் ஒரு குறிப்பிட்ட ஆக்கள்லாம் வருவினோம் சாப்பிட, காலமை மத்தியானமும் வந்தால் அதை கொடுத்துட்டு நாங்கள் போக வேண்டியான்.
ம் ம்
இப்போ வந்து பின்னேரம் போல் நாங்கள் வேறு வேலைக்கு போகலாம், எங்கட என்ஜாய் பண்ணலாம், என்னவும் செய்யலாம்.
ம் ம்.
ஏதாவது அதுக்கப்புறம் ரூமில் வேணுமெண்டா கொண்டே வச்சு சாப்பிட்டு இதாண்டு மேலதிகமான இதெல்லாம் செய்வோம்.
ஆ. ம்.
ஓ
அப்போ அதான் நீங்கள் ஒரு சமையல் ஸ்பெஷலிஸ்ட். அப்போ எல்லாம் போடுவீங்க,
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி
ஏதோ போட்டுக்கிட்டு அது செய்துக்கிட்டு அதை போட்டு செய்கிறோம்.
செய்து கடைசி.
ஆனால் இல்லை, இப்ப எல்லாருக்கும் அந்த சமையல் வராது என்ன. இப்போ நான் அந்த இதில் தான் சொல்கிறேன்.
ஆமாம்
சரி, அப்போ நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ காலம் இங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால், அப்போ நீங்கள் இப்போ இந்த வெக்கேஷனுகள் அதுகள் இதுகள் ஹாலிடேஸ்கள் சொல்லி இப்போ வலிக்கிடுற இல்லையா நீங்கள்?
ஆமாம் போர். நான் முந்தைய ஆரம்பத்தில் எங்களுக்கு அந்த விசாதுகள் பிரச்சனை இருந்தபடியாக நாங்கள் பெருசாக போகிறே இல்லை.
ம் ம் ம்.
அப்படி இருந்தும் பிரான்ஸுக்கு இந்த டென்மார்க் அதுகளுக்கு போய் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் பிறகு பிறகு நான் வேறு வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன்.
ஆ ஆ.
இப்போ போயிட்டு எல்லாம் பார்த்தேன். நான் ஸ்ரீலங்காவுக்கும் போய் எல்லாம் வந்திருக்கிறோம்.
ம். ஸ்ரீலங்கா போய் வந்துட்டீங்க.
ஓம் ஓம். எங்களை பொறுத்தளவு பம்பளுக்கு குறைச்சல் இல்லை.
அது ஆனால் அதுதான் முக்கியமான.
ஓ எல்லா இடத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், சொந்தக்காரர் இருக்கணும், அண்ணன் தம்பி தங்கச்சி அக்காண்டெல்லாம் இருக்கிறபடியாக எங்களுக்கு போய் வர ஓ பிரச்சனை இல்லை, முஸ்பாத்தியாக இருக்கும்.
ம் ம் ம். பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு போயிருக்கீங்க. இதில் உங்களுக்கு ஜெர்மனை விட உங்களுக்கு பிடிச்ச நாடு எது?
ஓ ஜெர்மனை விட பிடிச்ச நாடுன்னு சொல்கிற நேரம், ஆனால் இங்கே வந்து மற்ற நாடுகளை சொல்கிறதுக்கு முதல் இங்கே வந்து சட்டங்கள் அது இதுகள் மற்றது மனிதன் வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. இங்கே வந்து எல்லாம் அவங்களோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் மற்ற நாடுகளில் அப்படி இல்லை, யாரும் எதுவும் செய்யலாம் வேண்ட மாதிரி.
ம் ம். உண்மைதானா?
ஆனால் ஒரு ஃப்ரீடமாக இருக்கும். அங்கே கனடா அதுகளுக்கு போனால் ஒரு ஃப்ரீடம் இருக்குது.
ம் ம் ம்.
ஓ அது ஒரு இது இருக்குது தான். வேறு இடங்களில் பார்க்குறது இருக்குத்தானோ, லண்டன்லேயும் இருக்குத்தான்
இப்போ இங்கிலாந்துலேயும் இருக்குது தானே? ஓ, இப்போ ஈவன் ஃப்ரான்ஸில் கூட நல்லா ஃப்ரீடா ஃப்ரீயாக இருக்கிறாங்க.
இருக்குதோ. ஆனால் அந்த களவு வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் அங்கே கூட இருக்குது.
இஞ்சத்தைய விட கிரைம் ரேட் வந்து அது ஃப்ரான்ஸ்லேயும் இங்கிலாந்துலேயும் கூட தான், லண்டனில் கூட.
ஆ அங்கே கூடவே இருக்கு, கூட இருக்குது.
ஓ, பாரிஸ் லண்டன் வந்து ஹை.
ஓமாம் இப்போ எல்லா இடத்தையும் சரியான மோசமாக இருக்குது. இப்போ வர வர கனடாவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கன பிரச்சனைகள் இருக்குது.
ஆ. ஓ ஓ. அப்போ என்ன இப்போ நீங்கள் இப்போ ஜெர்மனியில் வந்து அஹ், மற்ற நாடுகளை விட இப்போ நீங்கள் ஜெர்மனியில் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ கடவுளே, ஏதோ நாங்கள் எங்களை எங்களை பொறுத்த அளவில் சந்தோஷமாக இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ இல்லை, அதானே.
எங்களை சந்தோஷத்தை நாங்கள் தானே உண்டாக்கி கொள்ளணும்.
ந- அ- அ, சந்தோஷம் எங்களுக்குள்ள இருந்தானே வரும் என்ன.
வருதோ அதை நாங்கள் தான் ஏற்படுத்தி கொள்ள வேணும்.
ம்.
மற்றது அதுக்கும் சந்தோஷமான ஆக்களோடு சேர்ந்தால் அது நல்லது.
அ, சந்தோஷத்தை நாங்கள் தானே தேடி போகணும் என்ன.
ஓமாம் அது சரியா.
உண்மைதான். அப்போ நீங்கள் இப்படி இருக்கிற இப்படி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களா இவ்வளோ காலமாக, உங்களுக்கு ஒரு ஆசை இல்லையா, ஒரு தனி வீடு, ஒரு தனிய கார்டன், அதுக்குள்ள ஒரு தோட்டம் செய்யணும் அப்படி?
ம்
இப்போ நிறைய பேர் தோட்டங்கள் செய்கிறாங்களானே, அந்த இதுகள் உங்களுக்கு இல்லையா?
ஓ அந்த இண்டஸ்ட்ரியல் இருக்கிறபடியா. ஓ இப்போ இருக்குது. இப்போ எனக்கு என்னை பொறுத்தளவில் ஹாபிஸ்ன்ற நேரம் நான் இப்படி ஒரு இசையில் நாட்டம் இருக்குது, ஆர்ட் பண்ணுறேன் நான், அப்படி இப்படி இந்த சின்ன சின்ன தோட்டங்கள் செய்கிறேன் நான்.
ம்
அப்போ எனக்கு ஓ பாட்டங்க பாட்டு என்ன சும்மா அப்படி எதுக்காக ஒரு ப்ரோக்ராம் அதுதான் போகிற நேரம் சும்மா படிப்போம்.
ம் பாட்டெல்லாம் படிக்கிறேன் நீங்கள் அப்போ? ம் ஆ சும்மா ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடலாம் நீங்கள், ஒரு ஹம்மிங் ஒன்று கொடுத்து.
ஓ ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னால் சரி இல்லை இப்போ எல்லாம் படிக்கல. அது அப்போ என்னன்னு சொன்னால் இப்போ இப்போ தோட்டம்னு சொல்கிற இதுன்ற நேரம் நான் பொழுதுபோக்காக என்னுடைய வீட்டிலேயே செய்கிறேன்.
ம்
நான் மேலே பெல்கனிலேயே செய்வேன்.
அட பல்கனிலே அசத்துறீங்க அப்போ.
பெல்கனிலேயே நான் நட்டு இப்போ எத்தனையோ தரம் எவ்வளோ மரக்கறிகள் பிடுங்கி இருக்கிறோம், சமைச்சிருக்கிறோம், எல்லாம் செய்யலாம்.
ஆ ஆ டைம் இருந்தால் எல்லாம் செய்யலாமே.
அந்த சீசனுக்கு கணக்காக செய்யணும். ஓ
ம் அப்போ உங்களோட பல்கனியில் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி வாங்க.
பாருங்க, ஓ நீங்கள் தாராளமாக பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இதில் சைக்கிள் எல்லாம் அப்படியே உடஞ்சி கிடக்கு எல்லாம்.
ம்
அதில் ஒன்றும் களவெடுக்க மாட்டாங்களாக்குமா?
இது இருக்கிற இது இது எங்கேயாவது கொண்டு வருவினம் இந்த விடுவினம் இதுல இருந்து ஆக்கள் கொண்டு போகும்.
ஆ ஆக்கள் கொண்டு போவாங்க.
இப்படியே
இப்போ என்னடா இங்கே ஒரு பாதுகாப்பு இதுக்குள்ள இப்போ டக்குன்னு எல்லாருமே இந்த பில்டிங்குள்ளே போயிடலாம் தானே?
போயிடலாம். நல்ல சிப்பு வேணும்.
இங்கே செப்பில்லாட்டி போயிடலாம், அதெல்லாம் மூடி கிடக்கு.
இந்த சிப்பு இல்லாட்டி போ இங்கே திறக்கலாம். ஆமாம், சிக்கல்
இதுதான் இந்த பல்கனி. ம் எல்லாம் நீட்டாக இருக்குது. ஆனால் கேமரா எல்லாம் பூட்டி கட்டி.
எல்லாம் வச்சு நிற்கணும்.
ஓ இது லிஃப்டில் தான் போகணும். இது என்னண்டா நீங்கள் இந்த லிஃப்ட்டுக்குள்ளே வந்து எப்பயாவது மாட்டுப்பட்டிருக்கீங்களா?
ஓ நான் நான் மாட்டுப்படையில் என் வைஃப் ரெண்டு பேரும் மாட்டுப்பட்டிருக்கிறேன்.
சி ம்
ஓ மாட்டுப்பட்டு பிறகு அவன் அந்த ஒரு பெல் ஒன்று இருக்குது, அதை அமர்த்தி பிடிக்க கொஞ்ச நேரத்தால் அவங்க கேட்பாங்க சென்ட்ராலையில இருந்து.
ம் ம்
அப்போ அது கேட்டு அதுக்கு நீங்கள் சொல்லணும், இப்படி இவ்வளோ நேரமாக இதுக்குள்ள நின்று இருக்கிற நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் அவங்க உடனே ஆள் அனுப்புவாங்க டெக்னீஷியனோ அனுப்பி ஒரு எப்படியும் ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும்.
அனுப்புவாங்க. சரி. ஆ இப்போ என்னண்டா நீங்கள் வந்து இப்போ இந்த இதில் இருக்கிறீங்க என்ன, இந்த பெரிய பெரிய மாடி வழியே இருக்கிறீங்க, ஜெர்மனியில் வாழ்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஓ
இப்படியான ஆட்களுக்கு வந்து இப்போ தோட்டங்கள் செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் வந்து இப்போ இதோட ஒரு நாலஞ்சு தடவை செய்துட்டேன்.
ம்
நான் வந்து இப்போ இதில் வந்து இந்த சாடிகள் மூலமாக சாடிகளை வச்சு தான் நான் அந்த கன்றுகளை உண்டாக்குறது. இந்த வார எப்போ வேணும்னு சொன்னால் ஒரு ஏப்ரல் மேயில் நாங்கள் தொடங்கினோம்னு சொன்னால் ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் நாங்கள் அதுகளை செய்து கொண்டு வரலாம்.
ம்
அதுண்ட பலன் எங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்போ தக்காளி கன்றுகளோ கத்தரிக்காவோ இல்லாட்டிக்கு வேறு எதுவும் இப்படி பாவக்கொடிகள் புடலங்காயல் அப்படி பூக்கன்றுகள் என்று இப்படி எல்லாம் செய்யலாம்.
ம் ம்
இப்போ நான் இப்போ இந்த சாடி வழியை தான் வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இப்போ இந்த விதைகள் வந்து ஸ்ரீலங்காவில இருந்து எடுத்து நாங்கள் இதை உண்டாக்கி இருக்கிறோம்.
வச்சிருக்கீங்க. ஆ ம் அப்போ சரி, இங்கே இருங்க.
இப்போ அதுகளுக்குரிய இந்த மரங்கள் எல்லாம் இதுக்கு நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ தக்காளியிலேருந்து தொடங்கும். நீங்கள் பல்கனியில் இருந்தாலும் பெரிய விளையாட்டப்பா.
ஆ
நீங்கள் இங்கே
ஓ வெங்காயத்தாள் வைக்கலாம், வெங்காயத்தாள்.
இங்கே பாருங்க, பல்கனியில் இதுக்குள்ளே இப்போ என்ன உரம் போட்டிருக்கீங்க?
ஓ இது வந்து சாதாரண எங்களோட அந்த இதுகள் வழியை புளுமன் கடை இதுகள் வழியை விற்கிற அந்த புளுமன் நேரம் தான்.
ஆ
அதுக்கு அடுத்து நாங்கள் வேறு இதுகளை மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ அந்த
எங்களோட தேயிலை தூள்களை காய வச்சு போடலாம்.
ம்
மரக்கறி தோல்களை போடலாம். வாழைப்பழ தோல்களை நாங்கள் காய வச்சு அதை கிரைண்டரில் சும்மா அடித்து இதோட மிக்ஸ் பண்ணி இதண்டு போட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
அதை விட இந்த பியோ உரம்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ராவாக ஆர்கானிக் இது அந்த பசலையும் வாங்கி நீங்கள் இடைக்கிட மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா, இல்லாட்டி தண்ணியோட கலந்து அளவாக அதுக்குரிய அளவை பார்த்து நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி விடணும்.
இந்த ஆர்கானிக் பசலை ஆ ம்
கூட போட்டால் கறியிடும்.
ம் கறியிரும்.
அதுக்கு அளவாக விட்டு நீங்கள் இதெல்லாம் செய்யலாம். இப்போ இதுகளெல்லாம் இந்த இதில் இருக்குது பாவக்கொடி ஒன்று.
ம் ம்
இது சும்மா ஒரு சாதாரணமாக தானாக சும்மா நட்டது அது தானாக அதை வந்திருக்குது.
ம் ம்
இது எங்கட இதுவள் வந்து பால் பாவக்காய்னு சொல்கிறது.
வந்திருக்கா? ம். ஓ ஓ ஓ இந்தா.
இப்போ வந்திருக்கணும். இதில் இருக்குது, இங்காலையும் இருக்குது.
ஓ ம் ம்
காயல் இப்போ தான் பிடிக்குது. இது வந்து எங்கட கருவேப்பிலை கடை. இது இது கருவேப்பிலை மரம்.
கருவேப்பிலை கருவேப்பிலை மரம் உங்களோட சமையலுக்கு காணும் போல என்ன?
ஓ இது இப்படி ரெண்டு இருந்தது, ஒன்று கொஞ்சம் பழுதாயிட்டுது. இப்போ இது வந்து என்னன்னு சொன்னால் நான் அது வந்து இந்த நாங்கள் அதான் சொல்கிறேன், சில நேரம் நாங்கள் அந்த கையாளுற முறை இப்போ மண்ணுகளை நாங்கள் கூடுதலாக உளுத்தி இதண்டு போட்டு இதண்டக்கூடாது.
ம். அதை ஏன் ஏன் பழுதாகினது?
நாங்கள் அதுகளில் கொஞ்சம் கூட மண்ணை இதண்ட உடனே வெளியாக்கின வெளி உதறி போட்டு நாங்கள் கூட மற்ற மண்ணை வச்சு நடுற நேரம் அது இதாக போயிட்டுது.
அதுதான் நடந்தது. அதான் இப்போ மக்களை இப்போ நீங்கள் என்னண்டா இப்போ கருவேப்பிலைக்கு வந்தீங்கன்னா மண்ணை மாற்ற போடுறீங்கன்னா இப்போ இந்த மண் எடுத்து எறிஞ்சிட்டு வேற மண் போடுற இல்லை. இப்போ இந்த சட்டின்ற அளவுக்கு இந்த இதை விட பெரிய சட்டியா எடுத்துட்டு நீங்க அந்த சட்டிக்குள்ள சைட்ல மண்ணை போட்டுட்டு ஆஹ் இந்த மண்ணோட சேர்த்து அதுக்குள்ள வைக்கணும்.
ஒரு அந்த சைட்டால மட்டும் உரங்களையும் போட்டுட்டு எடுத்து அப்படியே வைக்கலாம். ஓ
அதுதான் மண் மாத்திரன்றது.
ஓ இப்போ
இப்ப இந்த மண்ணை எடுத்து நீங்க என்ன செஞ்சு எறிஞ்சிட்டீங்களா வேர் புதுசா புது மண்ணுல பிடிக்கணும். அது சில நேரம் பட்டு போயிடும்.
ஓ இது நான் இத்தாலி இத்தாலிக்கு போகிற நேரம் இந்த தம்பியோட வீட்டில் உள்ள மரத்தில் இருந்த பழத்தை கொண்டாந்து உடனேயே நட்டேன். அந்த ஓ பழம் கொண்டு நட்டு அஞ்சாறு மரம் வந்ததை இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்தேன் நான்.
பழம் கொண்டு நட்ட கருவேப்பிலையா? ம்.
எங்களோட வீட்டில் மூன்று இருந்தது. இப்போ இவர் பெரிய ஆள் ஒரு ஆள் இவர் தான் இருக்கார்.
இப்ப காய்ச்சும் கிடக்கே இந்த சின்ன கண்டனால் அஞ்சு வருஷம் ஆகுதா?
இவருடைய வயசு வந்து இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது, நாலஞ்சு வருஷம். இப்போ ஒவ்வொரு முறையும் நல்லா அப்படியே தழுத்து நல்லா சடைச்சு வரும்.
சடைச்சு வரும்.
நாங்கள் எங்களுக்கு தேவையானதை பிடுங்குறது, பிடுங்கிட்டு மிச்சத்தை விட்டால் அது தானாக ஒரு சீசனுக்கு கொட்டுண்டு.
ம்.
இங்கே குளிர்காலத்துக்கு ஒரு மாதிரி அவர் கொட்டுண்டுவார்.
கொட்டுண்டுமோ?
பிறகு திருப்பி தானாக வர துவங்கும்.
தானா வர தொடங்கும்.
ஓ வர வர துவங்கும். நீங்கள் அந்த அதுக்குரிய மாதிரி அதை தண்ணியெல்லாம் அளவாக விட்டு பசலையில போட்டு அப்படி இப்படி சில பேர் இந்த மீன் கழுவுன தண்ணியெல்லாம் விடுவினும்.
ம் ம். இது இப்போ இங்கே இந்த பல்கனியில் பாருங்களேன், பெரிய ஒரு வெளிச்சம் ஒன்று அடிக்கக்கூடிய பெண்ணாம்பெரிய பல்கனி உண்டு.
ஓ இது நீட்டு பெல்கனி
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இந்த வெளிச்சத்துக்கு நார்மலாகவே நீங்கள் இந்த மரத்தை செப்டம்பர் முடிவு அக்டோபர் மட்டும் இந்த பல்கனிலேயே வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
ஓ ஏன்னா இந்த அவ்வளவு குளிர் வராது,
ஓ இப்போ எங்கிட்ட அந்த குளிர் வந்து ஒரு அஞ்சு கிராட் ஆறு கிராட் அந்த அளவுக்கு வார நேரம் நாங்கள் உள்ளுக்கு எடுத்துருவோம்.
உள்ளுக்கு எடுத்துரும்.
ஓ அதுக்கு அந்த அதுக்கு இப்போ ஒரு பதினஞ்சு பதினாறு கிராட்டுக்கு மேலே வார நேரம் வெளியே வைக்கலாம்.
ம் ம்
இப்போ ஒரு இப்போ கா இவரை எடுத்து உள்ளுக்கு வச்சா அது அப்படியே இருக்கும். இப்போ இது மட்டும் இல்லை, அதுக்கான அந்த அருகம்புல் இருக்குது, இந்த இதில் இந்த எங்களோட செவ்வரத்தை செவ்வரத்தை இருக்குது.
ம் ம் ஆ ஆ செவ்வரத்தை மாத்த பூக்கீரை வச்சிருக்கீங்க.
ஓ இது எங்களோட ஊர் கீரை. ஊர் கீரை எங்கே இருக்குது? இது இருக்குது, புதினா இருக்குது, புதினா இருக்குது, துளசி இருக்குது, கத்தரிக்காய் கண்ணா இருக்குது.
ம் ம் ம். ஓ இந்த பெரிய இது கத்தரிக்காய் கண்ணெலாம் வச்சிருக்கீங்க, சட்டி வழியா வச்சிருக்கீங்க, எல்லாம் பூத்து நிக்குது.
இதில் கத்தரிக்காய் காயும் வந்துருக்கு. இதில் இந்த பூத்து இருக்குது.
ம் ம்
இந்த பாருங்க, இதில் பூத்து இருக்குது. இப்போ இனி காயல் வர போயிடும்.
ஆ
இப்போ இதில் ஒரு காய் வந்திருக்கிறார். இதுக்குள்ள கத்தரிக்காய் இருக்கிறார்.
இந்த ஒன்று கத்தரிக்காய் கத்தரிக்காய்
இதில் முந்தி வெங்காயத்தால் வச்சேன் நான் இப்படி ரெண்டு ரெண்டரை அடி உயரத்துக்கு வந்தது.
ஓ ஓ வந்தது.
ஓ, நல்ல பெரிய நீட்டு இதில் வச்சேன் நான், அப்படி வந்தது.
ம். அப்போ நீங்கள் இந்த வருஷம் நேரம் இல்லாதால கணக்கை செய்யலை.
ஓ, எனக்கு டைம் இல்லை இப்போ, வேறு இதுகள் இருந்தபடியாக நான்.
ஆனால் அப்படி இருந்து சின்ன ஒன்றை செய்கிறீங்க. இது இப்போ செஞ்சு வந்து இப்போ முளைச்சி வரைக்கும் உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் தானே?
ஓ, அது அது தொடக்கூடாதுன்னு சொல்கிறது, இது நாணம்னு சொல்கிறது.
என்ன என்ன ஓ என்ன? ஆனால் இல்லை, இந்த பாவையிலே வந்து சுண்டி சுண்டி சாப்பிடலாமா?
சாப்பிட்றாங்க. முந்தி வந்து நான் கொடி போட்டு நான் இப்படி இதில் கொஞ்சம் கொடி போட்டு இதில் உயர்த்தி விட்டேன் நான்.
ம்.
விட்டு ஒரு ஆறு கண்டுட்டே இருந்தது. அந்த ஒரு குளிர்வான நேரம் காய்ச்சபடியாக அது மேற்கொண்டு வரையலாம் போயிட்டு. அப்போ நான் உடனே என்ன செய்தேன், அந்த பாவை இலைகளை பிடுங்கி என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்து நானும் இதண்டு எல்லாம் சுண்டி சாப்பிட்டது.
சுண்டி சுண்டி சாப்பிட்டீங்க.
ஓ, அது எப்படி நாங்கள் பயன்படுத்தினாலும் அந்த அதனுடைய பலன் எங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா.
இப்போ காயை சாப்பிட்ற மாதிரி அதோட இலையும் நாங்கள் சுண்டி சாப்பிட்ற நேரம் அதனுடைய இது எங்களுக்கு கிடைக்கும்.
ம் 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 ம்
இதை விட இந்த மணத்தக்காளின்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தேன் நான்.
ம் ம் ம்
அது ஒரு தொகை வச்சுருந்தேன் நான் ஒரு பெரிய பெட்டியில். அதை நான் இப்போ இந்த சீசன் முடிய எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
ஓ, அந்த கீரையெல்லாம் பிடுங்கி அதில் சுண்டி சாப்பிட்ட பிறகு நீ அவர் மரம் ஒரு சைஸுக்கு பிறகு அவர் நார்மல் ஆகிடுவார்.
ம் நார்மலாக
ஓ, அந்த பழங்கள் வரும், சின்ன ச தக்காளி பழம் வரும்.
உண்மைதானா?
அதை எடுத்து நாங்கள் காய வச்சு வச்சோம்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அதுக்கு போடலாம்.
போடலாமா?
ஓ, போட்டால் அது தானாக வரும். அந்த மாதிரி வரும் நல்ல மணத்தக்காளி.
போகிறோம். இப்போ இதில் பல்கனியில் இருக்கிறபடியா இது இப்போ எந்த எத்தனையாவது மாடி உங்களோட?
இது ஒன்பதாவது மாடி.
ஒன்பதாவது மாடி மக்களே பாருங்க.
ஓ ஓ, நல்ல வெயில் இருக்குது.
ஆனால் நல்ல வெளிச்சம் கிடைக்கும். ஓ, இப்போ நீங்கள் வந்து அந்த தேயிலை தேயிலையோ பழைய தேயிலையோ முட்டை கோதுகளையோ பல்கனி என்றபடியாக கொண்டு வந்து இங்கே போட்டுடலாம் என்ன?
வெயில் எல்லாம் சேர்க்கலாம். ஓ, நான் இங்கே எல்லாம் சேர்த்து வைக்கிறேன். நான் இப்படி இந்த நீங்கள் வாளியில் இப்படி சேர்த்து வைக்கலாம்.
ஆ ஆ
வச்சுட்டு இந்த மூட்டைக்கூழ்கள் தேயிலை தூள்களை இப்படி காய வச்சு எடுத்து வச்சிங்கன்னா அதில் வெங்காயத்தோல் இது போடலாம்.
ஆ மற்ற வெங்காய தோலுகள் என்ன?
வெங்காயத்தோலை அவிச்சு நீங்கள் அதை ஆற வச்சு தண்ணியை விடலாம்.
ஆனால் அப்படி போடைக்குள்ள வெங்காயத்தோலை போடைக்குள்ள வந்து அந்த பூச்சிகள் அடிக்காதுன்னு சொல்லுவாங்க மரத்துக்கு.
ஓ, நீங்கள் பூச்சிகளுக்கு வந்து நீங்கள் அதுக்குரிய மாதிரி இப்போ அந்த கருவாவையும் மஞ்சத்தூளையும் தண்ணியில் கலந்து ஊற வச்சுட்டு பிறகு அதை எடுத்து வடிகட்டி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம் ம்
ஸ்ப்ரே பண்ணி அப்படி இதண்டலாம்.
ம் எவ்வளோ எவ்வளோ தண்ணி விடணும்? ஒரு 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 லிட்டர் தண்ணிக்குள்ள
ஒரு இப்போ நாங்கள் ஒரு ஒரு காப்பூத்துலன்னு சொன்னால், இப்போ காப்பூத்தூள் நீங்கள் அதில் எல்லாம் ஊற விட்டு அந்த வடிகட்டின தண்ணி இருக்குன்னு சொன்னால் கருவா கர் மஞ்சள் கருவாப்பட்டை அந்த இதை ஊற விடுறது ஒரு அளவில் ஊற விடுறது தானே.
கருவாயும் மஞ்சள் தூளும், கறிக்கு போடுற மஞ்சள். ம் ஓமோ
கொஞ்சம் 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 ஊற விட்டு ஒரு நூறு கிராம் கருவாப்பட்டை, ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் மஞ்சத்தூள் அப்படி சேர்த்து எல்லாம் ஒரு அளவு ஒரு அரைப்பொத்தல் தண்ணின்னு வைங்களேன்.
ஓமோ
ஊற வச்சு வச்சிங்கன்னா வடிகட்டி எடுத்து அதை பிறகு நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு கலக்கலாம்.
கலக்கலாமா?
ஓ, அது ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு காணும். அதுக்காக நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம் ம்
ஸ்ப்ரே பண்ணி தண்டலாம்.
ஆ, நல்ல விஷயம். அருகம்புல் அடித்து ஜூஸ் குடிக்கிறதா அதுக்கே காணுமே நெஞ்சு இந்த அருகம்புல் அது கொஞ்சம் சட சடைச்சி முளைக்கணும்.
வெயிலும் கவனம் சரியா இந்த ஜக்கெட்டு தான் நான் பால் எடுத்தேன். பால் பெட்டியில
ஜூஸ் குடிக்கிறோம், ஜூஸ். அருகம்புல்லப்பா. இந்த சீனரியை பாருங்க, சூரியன் மறைகிறது எப்படி இருக்குண்டு. என்ன இந்த ஆனால் நல்ல வியூ வேக்கி. இந்த அஞ்சால பக்கம் எல்லாம் அப்படியே வடிவாக இருக்குது பாருங்கள். சூரியன் மறைகிற சூரியன் வந்து இந்த பூக்கன்றுகளில் பட்டுச்சுன்னு சொல்லிச்சுன்னா நல்ல வடிவாக முளைக்கும் எல்லாம். ஓ அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நாங்கள். நன்றி, வணக்கம்.